அவர் செய்தது போல் சகித்துக்கொள். நீங்கள் சோர்வடைந்து சோர்ந்து போகாதபடிக்கு பாவிகளிடமிருந்து வந்த இத்தகைய எதிர்ப்பை சகித்த அவரை நினைத்துப் பாருங்கள். பாவத்திற்கு எதிரான உங்கள் போராட்டத்தில் உங்கள் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையோ? எபிரேயர் 12:3-4. சிலுவையின் எடை, கூட்டத்தின் ஏளனம், இயேசு அனுபவித்த மகத்தான துன்பத்தை கற்பனை செய்து பாருங்கள். அவர் நம்மீது வைத்திருந்த அன்பில் அசைக்க முடியாதவராக அனைத்தையும் எதிர்கொண்டார். நீங்களும் நானும் கடவுளின் இரட்சிப்பை அனுபவிக்கும்படி அவர் நம் பாவங்களுக்காக இரத்தம் சிந்தினார், மரித்தார். நாம் தினமும் நமது சொந்த போராட்டங்களை எதிர்கொள்கிறோம், சோதனைகள், சந்தேகங்கள் மற்றும் உலகத்தின் தொடர்ச்சியான இழுப்பு. நாம் ஜெபிக்கிறோம், படிக்கிறோம், அவருடைய வழிகாட்டுதலை தேடுகிறோம். ஆனால் நாம் உண்மையிலேயே பாவத்திற்கு எதிராக போராடுகிறோமா? இந்த வசனத்தின்படி பாவத்திற்கு எதிராக போராட நீங்கள் கடுமையாக பாடுபடுகிறீர்களா? இயேசு சிலுவையில் உங்களுக்காகவும் எனக்காகவும் நிறைய செய்தார். இந்த உலகத்தின் பாவங்களுக்கு எதிராக போராட நாம் என்ன செய்திருக்கிறோம்? நம் வாழ்வியல் ஒவ்வொரு நிமிடமும் அவரை மகிமைப்படுத்துவோம். நல்ல போராட்டத்தை எதிர்த்துப் போராடுவோம். அவரை பிரியப்படுத்தும் வாழ்க்கையை வாழ்வோம். நீதியை தேர்ந்தெடுப்போம், மற்றவர்களுக்கு உதவுவோம், சோதனையை எதிர்ப்போம், ஒவ்வொரு செயலிலும் கடவுளை மகிமைப்படுத்துவோம்.